M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
விருதுநகர் மாவட்டத்துல ஒரு அதிமுக பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல ராஜேந்திர பாலாஜியும் மாஃபா பாண்டியராஜனும் ஒன்னா கலந்துகிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒருத்தர் ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு முன்னாடியே மாஃபா பாண்டியராஜனுக்கு பொன்னாடை போத்த போயிருக்கார் போல. அவரை ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மேடையிலேயே அடிச்சு அனுப்பியிருக்காரு. இன்றைக்கு வந்து ராஜேந்திர பாலாஜி மிக கடுமையாக மாஃபா பாண்டியராஜனை திட்டுகிறார் மேடையில. அந்த வீடியோ இப்போ வெளியாகி இருக்கு. நான் குறுநில மன்னர் தான், நீ யார்ரா, நீ பல கட்சிக்கு போயிட்டு வந்தவன், தொலைச்சிருவேன் தொலைச்சு அப்படின்னு சொல்ற. என்ன நடக்குது அதிமுகவில்?
அதிமுகவில் வந்து ஒரு கட்டுப்பாடற்ற நிலை, ஒரு தலைமையை எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரு போக்கு, இதெல்லாம் தான் அதிமுகவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஆக்சுவலாக தலைமையை யாரும் மதிக்காத ஒரு போக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் எடப்பாடி தான். ஏன்னா எடப்பாடி வந்து கட்சியை ஏற்கனவே பன்னெண்டு பதிமூணு தோல்வி கொண்டு போயிட்டார். அடுத்த பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் தேர்தலில் நிற்கலை. ஸோ அதெல்லாம் தொண்டர்களுக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இன்னும் ஒரு கட்சி முக்கியமான எதிர்கட்சி எலெக்ஷன்ஸில் நிற்கலை அப்படின்ற போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கட்சி எப்படி நம்ம கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறது, எப்படி கட்சியில் வந்து ம தொண்டர்களை உற்சாகப்படுத்துறது எப்படின்னா இந்த மாதிரி எலெக்ஷன்ஸில் கலந்து கொள்றது மூலமாக தான் உற்சாகப்படுத்த முடியும். அதெல்லாம் நீங்கள் ஒரு எதுவுமே கலந்துக்காத நீங்கள் ஒதுங்கி இருந்தீங்கன்னா கட்சி தொண்டர்களுக்கு ரொம்ப விரக்தி ஏற்படுது. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போது கீழே இருக்கிற தொண்டர்களை வந்து நீங்கள் கட்டுப்படுத்த முடியல. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மீட்டிங்கில் கலாட்டம் நடக்குது. செங்கோட்டையன் மீட்டிங்கில் கலாட்டம் பண்ணுறது யார்? எடப்பாடி ஆளுங்க. இந்த அந்தியூரில் ராஜான்னு ஒரு எம்எல்ஏ, பழைய எம்எல்ஏ, அவர் தான் அந்தியூரில் வந்து கட்சி தோக்கிறதுக்கு காரணம்னு செங்கோட்டையன் குற்றம் சாட்டுறாரு. அந்த ராஜாக்கு நீங்கள் மந்திரி பதவி, கட்சி பதவி கொடுக்குறீங்க. யார்? எடப்பாடி கொடுக்குறாரு. இவரை கன்சல்ட் பண்ணவே கொடுக்குறாரு. அது தவிர மேலே நாலு பேர் கொடுக்குறாரு. செங்கோட்டையனை கன்சல்ட் பண்ணவே இல்லை. அதான் செங்கோட்டையனோட கோபத்துக்கு காரணம் அதுதான். அந்த எடப்பாடி மீட்டிங் அவர் புறக்கணிச்சது, தன்னை வந்து ஓரங்கட்டுறார் எடப்பாடின்ற போது இவர் வந்து மூத்த லீடராக இருக்கிறவர் புறக்கணிக்கிறார். ஸோ அது ஒரு பக்கம், அங்கே ஒரு பக்கம் செங்கோட்டையன் எடப்பாடி விரிசல் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. இங்கே ஒரு பக்கம் சவுத்தில் இருக்கிறவங்களாம் இப்போ என்ன நினைக்கிறாங்க, பாஜகவோட நம்ம கூட்டணி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சவுத் அண்ட் வெஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் பாஜக அப்படி நினைக்கிறாங்க. அப்புறம் சவுத்தில் இருக்கிறவங்க இன்னொன்று என்னென்னா ஓபிஎஸ்ஸை சேர்க்கக்கூடாது மீண்டும் கட்சியில் அப்படின்னு நினைக்கிறாங்க. உதயகுமாரும் செல்லூர் ராஜு ராஜன் செல்லப்பாலாம் மீண்டும் ஓபிஎஸ்ஸை சேர்க்காதீங்க அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் வேறு பல மந்திரிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஓபிஎஸ்ஸை சேருங்க, ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஓபிஎஸ்ஸை சேருங்கன்றாங்க. அது முடியாது அப்படின்னு இவர் சொல்லிட்டாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற ராஜேந்திர பாலாஜி விஷயம், ராஜேந்திர பாலாஜி மேலே ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸ், இப்போ ஒரு கேஸ் சிபிஐ வந்து ப்ரொசீட் பண்ணலான்னு ஒரு கேஸ் இப்போது போயிருக்கு. ஸோ அவர் வந்து அவருக்கு உண்மையான கட்சி தொண்டர், லாயலாக இருக்கார், எல்லாம் கரெக்டு. அவருக்கு வந்து இப்போது அதிமுகவை பொறுத்த மட்டும் ப பன்னீர்செல்வத்திலே நீங்கள் வரதெல்லாம் சகஜம்தான். அவர் தேமுதிகவில் இருந்தார், ஓகே ரைட்டு. அதுக்கு முன்னாடி காங்கிரஸில் கூட இருந்திருக்கலாம், பல கட்சிகளில் அவர் இருந்திருக்கலாம். அவருக்கு கோபம் என்னென்னா, ஒரு ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு ராஜேந்திர பாலாஜி இந்த மாதிரி விஷயத்தை கூட டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்காரு. அவருக்கு ஏன் முதல்ல மா இப்போ பொன்னாடையை போத்தினீங்கன்னு ஒரு தொண்டரை அடிக்கிறார் அப்படின்னா அது வந்து எந்த வகையில் கரெக்ட் அது ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து முதல்ல பொறுமையாக இருக்க கற்றுக்கணும். முதல்ல பொதுமக்கள் முன்னாடி வந்து தான் எப்படி நடந்துக்கிறோன்றத முக்கியமான விஷயம். இப்போ வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு பேசியிருக்காரு அவர் எத்தனை கட்சி மாறி வந்தார், நாங்கள்லாம் வழக்குன்னா ஸ்டெபோலா நிற்போம், நீ ஒரு வழக்குன்னா வேற ஒரு இதுக்கு மாறி போயிடுவ நீ அப்படின்லாம் சொல்கிறார் அவர் ஆக்சுவலாக. அது மாதிரி ஒரு கட்சியில் இருக்கிற ஒருத்தரை வந்து அந்த அந்த ஊர் கட்சி தலைவரை விமர்சிக்கிறார் அப்படின்னா அப்போ கட்சி மேலிடம் வந்து இதை பார்த்து சும்மா இருக்குமா? கட்சி மேலிடம் யார் மேலேயாவது ரெண்டு பேரில் ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இது கட்சி கட்டுப்பாட்டை மீறின விஷயமா இல்லையா? அப்போ என்ன பண்ண போகிறாங்க அவங்க? ஸோ அதனால் வந்து இங்கே இங்கே ஒரு பக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. இது வந்து வெளியில் தெரிகிற விஷயங்கள். வெளியில் தெரியாத பல அதிமுகவில் வந்து ஒன்றிய செயலாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் மோதல், ஒன்றிய செயலாளருக்கும் பகுதி செயலாளருக்கும் மோதல், ஒன்றிய ஒன்றிய பகுதி செயலாளருக்கும் வட்ட செயலாளருக்கும் மோதல், இதெல்லாம் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம்னா கட்சி மேலே நம்பிக்கை இல்லை. அந்த பதவியில் இருக்கிற ஒரே அடியாக பதவியில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஒரே ஆள் பதவியில் இருக்கான் சார். கடுப்பாக இருக்குல்ல பார்க்குறவங்களுக்கு, ஒரு சேஞ்சே இல்லாத இருக்கான். ஒரு சில மாவட்டங்கள் தவிர மற்றதெல்லாம் சேஞ்சே இல்லாமல் அப்படியே இருக்காங்க. ஸோ அதனால் கீழே இருக்கிற ஒன்றிய செயலாளர் அப்படியே இருக்கான், பகுதி செயலாளர் அப்படியே இருக்கான், வட்ட செயலாளர் அப்படியே இருக்கான். அதனால் வந்து தொண்டர்களுக்கு வந்து வெறுப்பாக இருக்குது. இவனால் வந்து தோ கட்சி வெற்றியும் அடையலை, இவனே பதவியில் தொடர்ந்து இருக்கான்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் கட்சி தொண்டர்களும் விரக்தியில் இருக்காங்க. வேற வழி இல்லை, ரெட்டை இலை சின்னம் வந்து இந்த எடப்பாடி கையில் இருக்கு மாட்டிகிட்டு இருக்கு. அவர் வந்து எப்படியோ பொதுக்குழு உறுப்பினர்களையும் எம்எல்ஏக்களையும் சேர்த்து வளைச்சி போட்டு வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்தினால அவர் கூட இருக்கானே தவிர அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு இருபத்தாறு தேர்தல் தான் கடைசி ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இருபத்தாறு தேர்தலில் அவர் வெற்றி பெறலைன்னா அவர் நடைய காட்ட வேண்டியது தான். அதிமுக தொண்டன் அதுக்கப்புறமும் பொறுமையோடு இருக்க மாட்டான். அதுக்கான குறியீடுகள் தான் இப்போ தெரியுது ஆக்சுவலாக கட்சியில் தெரிகிறதெல்லாம் வந்து எடப்பாடி ஒரு பக்கம் வந்து வேலுமணி தங்கமணியை தூண்டி விட்டு பாஜகவோட டச்சில் இருக்கார்.
ம்.
இன்னொரு பக்கம் அவருடைய பையனை தூண்டி விட்டு தவெகவோட டச்சில் இருக்கார். அந்த குரூப் என்ன பண்ணுது, பாவே பாஜக ஆதரவாக இருக்கிற குரூப்பு, நீ ஏன் தவெகவோட நீ கான்டாக்டில் இருக்க, ஏன் உன் பையனை இதை கூட்டு இந்த மாதிரி பண்ணுறேன்னு அப்படி ஏதோ கேட்குறாங்க போல் இருக்கு, அவங்க கேட்குறாங்க போல் இருக்கு. ஸோ இவங்க வந்து சி வி சண்முகம், ஜெயக்குமார், கேபி முனுசாமிலாம் பாஜகவோட போகவே கூடாதுன்னு ஒரு டீம் வச்சுருக்காங்க. அங்கே வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர்லாம் பாஜகவோட போகணும்னு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பல விதங்களில் ஒரு பயம் இருக்குது அவங்களுக்கு. இப்போ மத்திய அரசு எந்த விதத்தில் எப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டை ஏவி விடுவான்னு தெரியாது. அது ஒரு பக்கம் பொள்ளாச்சி கேஸு சிபிஐ வந்து அப்படியே ஊற போட்டு வச்சுருக்கான், ஒன்றுமே பண்ணுறதில்ல அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. இன்னொரு பக்கம் குட்கா கேஸு, விஜயபாஸ்கர் கேஸ், அது சிபிஐ ஊற போட்டு வச்சுருக்கான், எதுலேயுமே தலையிடுறதில்ல. அப்புறம் ஏகப்பட்ட ம முன்னாள் மந்திரிகள் மேலே மாநில அரசு பல எஃப்ஐஆரை பதிவு பண்ணியிருக்கு, அதெல்லாம் எதுவும் அவசரம் காட்ட மாட்டேன்றான். திமுக ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறது மட்டும் அவசரம் காட்டுறான், முதல்ல அதுக்கு வந்துடுறான் கரெக்டாக. இங்கே வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேன்றான். இவங்களுக்கு இது ரொம்ப சௌரியமாக இருக்குது. அதனால் பாஜகவோட நம்ம மெயின்டைன் பண்ணணும். இருபத்தொம்போது வரையும் பாஜக ஆட்சியில் இருக்குது மத்தியில், நம்ம அதை முறைச்சக்கூடாதுன்றதான் வேலுமணி தங்கமணியோட பாயிண்ட்டாக இருக்குது. அதனால தான் வந்து பாருங்கள், ஒரு ஒரு பொதுச் செயலாளர், அவர் கட்சியோட பொதுச் செயலாளர், கட்சிக்கார மந்திரி வந்து அமைப்பு செயலாளராக இருக்கிறவர் ஒரு கல்யாணம் நடத்துகிறாரு அவர் பொண்ணுக்கு. வழக்கமாக திராவிட இயக்கங்கள் என்ன நடக்கும், அந்த கட்சி தலைவர் தான் போய் தாலி எடுத்து கொடுப்பாரு.
இன்னைக்கு இந்த வாட்டி கம்ப்ளீட்டாக இவர் இவரே ஒதுங்கிட்டாரா, அவர் கூப்பிடலையா தெரியல. மொத்தத்தில் வந்து வேலுமணி வீட்டு கல்யாணத்தில் தாலி எடுத்து கொடுத்தது யாருன்னா, அங்கே இருக்கிற ஒரு அந்த ஊர் கொங்கு நாட்டை சேர்ந்த ஒரு யாரோ ஒரு பெரியவர் எடுத்து கொடுத்துருக்காரு வச்சுக்கோங்க. இவரை வந்து கம்ப்ளீட்டாக இவரை ஒதுக்கிட்டாங்க. வழக்கமாக இந்த மாதிரி கல்யாணத்துலலாம் அந்த கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் அவங்க தான் வந்து தாலி எடுத்து கொடுத்து நடத்தி வைப்பாங்க. கல்யாணத்திலே காணும். கேட்டால் பத்தாம் தேதி வரவேற்புல கலந்துப்பாரு அப்படின்றாங்க. முக்கியமான விஷயம் கல்யாணம். அதுக்கு இவரை கூப்பிட்டாங்களா இல்லையா, இவர் தலைமையில் நடத்தி வைக்கணுமா இல்லையா, அது இல்லை. ரெண்டாவது வந்து அங்கே ஏகப்பட்ட அதி பா பாஜக தலைவர்கள் வராங்க. பா பாஜக ஆட்கள், லோக்கல் ஆட்கள் வராங்க, வெளியூர்லேருந்து வராங்க. எல்லாருக்கூடையும் அதிமுக முன்னாள் மந்திரிகள் அப்படியே சகஜமாக ஏதோ தோழமைக்கு இப்பயே தோழமை கட்சியான மாதிரி பழகுறாங்க எல்லாருமே இப்போ. அது கல்யாணம்னு நீங்கள் பார்த்தா கூட அதையும் தாண்டி நீங்கள் அண்ணாமலையெல்லாம் வந்து ஜெயலலிதாவெல்லாம் எப்படி பேசினார்னு பார்த்தோம் நம்ம. ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்னு சொன்னதானே சொன்னவர் தானே அண்ணாமலை. அப்புறம் வந்து எம்ஜிஆர் பற்றி பேசினவர் தானே. அது பல விஷயங்கள். நீங்கள் எதுக்காக பாஜக விட்டு வெளில வந்தீங்க? உங்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன தீர்மானம் போட்டீங்க? அண்ணாமலையை கண்டித்து தானே வெளில வந்து அது தீர்மானம் போட்டீங்க நீங்கள். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்கே அது மாதிரி பாஜகவோட சேர்ந்து வேலுமணி தங்கமணிலாம் வந்து ஒரு பக்கம் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இந்த சி வி சண்முகம் போன்றவர்கள் கொடுக்குற மண்டை இடி ஜாஸ்தியாக இருக்குது இவருக்கு, பாஜகவே வேண்டான்றதுக்கு. ஸோ ஒரு பக்கம் கட்சியில் வந்து இந்த செங்கோட்டையன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இப்போ ராஜேந்திர பாலாஜி பிரச்சனை, இன்னும் வெளியில் தெரியாத பல பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. இந்த உதயகுமார் பிரச்சனை, ப ப உதய அங்கே உள்ளூரில் மதுரையிலேயே பல பிரச்சனைகள், எல்லா ஊர்லேயும் பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதனால் கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடியோட கட்டுப்பாட்டிலேருந்து போயிட்டு இருக்கு. இவர் வந்து பாஜகவோட இந்த வாட்டி ஒத்துக்கலைன்னா, பாஜகவோட வந்து கூட்டணி வைக்கலைன்னா நிச்சயமாக கொங்கு மண்டலத்தில் வந்து ஒரு ஏதோ ஒரு பிளவு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வேற எதுவும் பகைகளை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பண்றாரா, இல்ல சால்வை போடுறதுதான் ஒரு இஷ்யூவா?
மாஃபா பாண்டியராஜனுக்கு விருதுநகர் ஒரு ஹோல்டு இருக்குது சார். அவருக்கு அங்கே ஏதோ ஒரு சீட்டு வாங்கலாம்னு ட்ரை பண்ணி அங்கே வந்து ஒரு அவருக்கு ஒரு பேஸை கிரியேட் பண்ண பார்க்குறாரு அவர். அவரோட ஆட்களை செட்டப் பண்ணி.
இல்ல இது சால்வை போடுறதுல ஒரு அரசியல்.
இல்லை, அவரு சால்வாக போடுறது இல்லை, அது முக்கியம் இல்லை. எதிர்காலத்தில் வரப்போகிற இருபத்தாறில் அங்கே ஒரு சீட்டை விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சீட்டு வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாரு சார் அவர்.
ம்.
மாஃபா விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சீட்டை வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. அது அவர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அதனால் அங்கே போய் அடிக்கடி மீட்டிங் போடுறது, அங்கே போய் கட்சி ஆட்களை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்குன்னா அதுதான் அவருக்கு எரிச்சல். நான் மாவட்ட செயலாளராக இருக்கேன், நான் என்ன மீறி நீ என்ன பண்ணிடுவேன்ற மாதிரி வர்றாரு அவர். ஸோ அங்கே ஒரு நாலு பேரை செட் பண்ணி உங்களுக்கு முதல்ல பொன்னாடையை போட்டு அவருக்கு அடுத்தது போட்டிங்கன்னா அவருக்கு அது கோவம் வரதான் செய்யும். இல்லை, எல்லாம் குறுநில மன்னர்ன்றது உண்மைதான். கட்சிகளில் திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி இந்த மாவட்ட செயலாளர் எல்லாமே குறுநில மன்னர்கள் மாதிரி தான் இருக்கானுங்க. அவங்கள மீறி ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது. திமுக மாவட்ட செயலாளர் ஒருத்தர் என்ன பேசினார், இங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரி அல்லது கலெக்டர்லாம் நாங்கள் நான் சொல்கிறத கேட்கணும், அப்படி கேட்டு தான் செயல்படணும்னு சொன்னாரா இல்லையா? அதே மனநிலை தான் அதிமுகலையும். அதிமுகவில் வெளியில் பேச மாட்டாங்க, மற்றபடி கலெக்டரு போலீஸ் அதிகாரி எல்லாரையும் வேலை வாங்குவாங்க. திமுக கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவாங்க, அவ்வளோதான். அதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும், ரெண்டு கட்சியிலையும் அதான் வித்தியாசம். ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து, ஸோ ராஜேந்திர பாலாஜிக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்தில் மாஃபா எது இருபத்தாறு தேர்தலில் எதை சீட்டு கீட்டு வாங்கக்கூடாது, நமக்கு நம்ம தயவு இல்லாத எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் அவர் வந்து பண்ணுறார். அவரை லட்சியம் பண்ணாத இவர் வந்து உள்ள அங்கே போய் கட்சிக்காரங்களை பார்த்து ஒரு பேஸை கிரியேட் பண்ணாருன்னா அவருக்கு கோவம் வருது. அதோட விளைவு தான் நேற்று அவர் இன்னைக்கு பேசியிருக்கிறது ஆக்சுவலாக.
பிரேமலதா விஜயகாந்துக்கு அந்த எம்பி சீட்டு இல்லை அப்படின்ற மாதிரி பதில் கொடுத்தது எப்படி பாக்குறீங்க தேமுதிக?
சார், அந்த அக்ரிமெண்ட் போட்ட போதே இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட் போட்ட போதே எழுத்தில் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ பிரேமலதாட்ட ஒரு காப்பி இருக்கும் கண்டிப்பாக.
ம். ம்.
இல்லை எடப்பாடியே அவ்வளோ தைரியமாக சொல்கிறாருன்னா எழுத்தில் பை எழுத்தில் போடல, ரைட்டிங்கில் அக்ரிமெண்ட் இல்லை, ரைட்டிங்கில் அதான் வாய்மொழியாக சொல்லியிருக்காங்க.
ம்.
வாய்மொழியாக வந்து உங்களுக்கு வந்து ராஜ்யசபா நாங்கள் கவனிக்கிறோம், அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டாம், நாங்கள் கவனிக்கிறோம் உங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை நம்பி தான் இந்த அம்மா வந்து ராஜ்யசபாக்கான கேண்டிடேட் நாங்கள் விரைவில் அறிவிப்போம்னு ஏன் சொன்னாங்க? எதுக்காக சொன்னாங்க?
ம்.
சரி, அவங்க கமிட்மெண்ட்டை நிறைவேற்றுவாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் அவர் என்ன பண்ணிட்டார், அவர் வந்து பாதை மாறிய பயணத்தில் போயிட்டார் அவர் எடப்பாடி. இப்போ அவர் வந்து அன்புமணி பாமகவை பிடிக்கணுன்ட்டு அங்கே போயிட்டார். ஏன்னா ரெண்டு எம்பிக்கள் தேர்ந்தெடுக்க முடியும் ராஜ்யசபாக்கு.
ம்.
ஒன்று கிளியராக தேர்ந்தெடுக்கலாம், முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கலாம். இன்னொரு முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களுக்கு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏக்கள் ஷார்ட் ஆகுது ஏடிஎம்கேக்கு.
ம்.
அது யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாமகட்ட அஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்குது. இப்போ அன்புமணிக்கு இந்த சமயம் பார்த்து அவருக்கு வந்து அவர் பதவி முடியுது. அவர் அடுத்தது அவர் பதவியில் இருக்கணும்னா அவருக்கு வந்து ஏடிஎம்கே தேவை பண்ணால் முடியும். அப்போ ஏடிஎம்கேக்கு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ தேவையாக இருக்குது. சரி, அப்போ அன்புமணிக்கு கொடுத்து அதன் மூலமாக வந்து நம்ம வந்து பாமகவை நம்ம ஃபஸ்ட்டு இழுத்து வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. பாமக போன வாட்டி பாஜகவோட போயிட்டாங்கல்ல, அதனால் இந்த வாட்டி நம்ம இழுத்துடலாம் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்க இல்லையா, டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்ததுக்கான பலனை வந்து அடையலை ஆக்சுவலாக பாமக தனியாக பிரிஞ்சிருந்ததுனால. ஸோ பாமக வந்து அதிமுகவோட இருந்ததுன்னா ஒட்டுமொத்த வன்னியர்கள் ஓட்டையும் வாங்கிடலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக வந்து.
ம்.
அது தவறான கணக்கு. ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒரே கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் பிரிஞ்சு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதில் திமுக ஓட்டும் இருக்குது, வேறு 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 கட்சிக்கும் அவங்க போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவுக்கு கொஞ்சம், பாமகவுக்கு பத்து இருபது பர்சன்ட் போட்டாங்கன்னா திமுகவுக்கு பதினஞ்சு பர்சன்ட் போடுவாங்க, அதிமுகவுக்கு ஒரு பத்து பர்சன்ட் போடுவாங்க வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஒட்டுமொத்த வன்னியர் ஓட்டும் வாங்குறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனால் இவர் என்ன பண்ணுறார், பாமக எப்படி வலையில் இழுத்துடலாம்னு சொல்லிட்டு இப்போது அவருக்கு இந்த விஷயங்களை இந்த அஞ்சு நீங்கள் அஞ்சு பேர் வச்சுருக்கீங்க, நீங்கள் அந்த அஞ்சு பேரை ஓட்டு போட்டு நீங்கள் வேணால் எம்பி ஆகிக்கோங்க, ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டணி சேரணும். போன வாட்டியே கூட்டணி சேரணும்னு வாக்குறுதி கொடுத்துட்டு தான் வந்து கடைசி நேரத்தில் விலகி போயிட்டாங்க பாமக. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மத்திய வட மாவட்டங்களில் சேலம் போன்ற பகுதிகளில் நம்ம வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
சேலத்தில் போன வாட்டி வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு அந்த காம்பினேஷன், அதாவது எந்த காம்பினேஷன் அசம்பிளியில் அசம்பிளி எலெக்ஷன்ஸில் அந்த காம்பினேஷன் பாஜக பாமக இருந்தபோது சேலம் பகுதியில் பாமகவும் அதிமுகவும் இருந்தது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து சரி ரைட்டு, அங்கே அங்கே ஒர்க் அவுட் ஆச்சு, தருமபுரியில் ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால் வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பாமகவை எப்படி இழுத்து போடலான்ட்டு தான் ராஜ்யசபா தூண்டியில் வந்து எடப்பாடி போட்டிருக்காரு. அதனால தான் வந்து தேமுதிகவுக்கு பட்ட நாமத்த போட்டார், அவ்வளோதான்.
ம். மீண்டும் பாஜக கூட போறதுக்கு ஒரு சாஃப்ட் டோன்ல இறங்கியிருக்காரு. உண்மையாவே இவர் வேற வழி இல்லைன்ற முடிவுக்கா இல்ல வேற எதுவும் நெருக்கடியா?
இல்ல சார், அரித்மெட்டிக்கலா அதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறாரு அவர் ஆக்சுவலா வந்து. இப்போ தவேகாவுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னே முதல்ல தெரியல. அவங்க ஓட் பேங்க் என்னன்னே தெரியாது. அவங்க வந்து களத்தில வந்து விஜய் எப்போ வர போறாரு, எப்போ வந்து அவர் வந்து அ அவருக்கான ஒரு மூடு எப்படி கிரியேட் ஆகும் அப்படின்லாம் ஒண்ணுமே தெரியல ஆக்சுவலா. ஸோ அதனால அவர் வந்து டிமாண்ட் அதிகரிச்சுட்டே இருக்கார். டிமாண்ட் அதிகரிச்சுட்டே இருக்கார். அது இவர் என்ன நினைச்சாரு, எடப்பாடி என்ன நினைச்சாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்துக்கு நாற்பது நாற்பத்தோரு சீட் கொடுத்தாங்க ஜெயலலிதா. அது மாதிரி கொடுத்து இவரை சமாளிக்கலாம்னு பார்த்தாரு. இவர் என்ன சொல்லிட்டாரு, நான் முதன்மை சக்தியா இருக்கேன், அதனால எனக்கு ம-, எனக்கு வந்து ஈக்குவல் சம பங்குதாரர், ஈக்குவல் பார்ட்னராக தான் நீங்க என்ன டீல் பண்ணணும். எனக்கு உங்களுக்கு தான் என்னோட தயவு தேவை, உங்களுக்கு தான் இது வந்து வாழ்வா சாவா தேர்தல், எனக்கு இது வாழ்வா சாவா தேர்தல் இல்லை. உங்களை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு நான் ஏன் உழைக்கணும்? உங்க செல்வாக்கு சரிஞ்சதுன்னா அந்த ஓட்டெல்லாம் எனக்கு தான் வரும். ஆக்சுவலாக அதிமுக திமுக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் எனக்கு தான் வரும். உங்களுக்கு நான் ஏங்க லைஃப் கொடுக்கணும்? உங்களுக்கு நான் லைஃப் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு அதுக்கு ஈக்குவலான பெனிஃபிட் எனக்கு இருக்கணும். அதுக்கு இல்லாட்டி உங்களுக்கு லைஃப் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் வாங்க, சமமான ஒரு விஷயத்துக்கு வாங்க. நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு வாங்க, இல்லை நூறு நூறு வாங்க, மீதி முப்பத்தி நாலு நம்ம கூட வேற யாராவது இருந்தால் பிரித்து கொடுக்கலாம் நம்ம. அப்படி வாங்க, முதலமைச்சர் கேண்டிடேட்டை நம்ம ப-, ப-, பங்கு போட்டுக்கலாம். நீங்கள் பாதி நாள், நான் பாதி, பாதி டேர்ம், நான் பாதி டேர்ம்ஸ் ஆட்சிக்கு வந்தால் அப்படி ப-, பங்கு போட்டுக்கலாம். எடுத்த உடனே நூறு இடங்கள் கொடுங்க. நூற்றி பதினேழுலேருந்து நூறு இப்போ வந்திருக்காரு. நூற்றி பதினேழு முதல்ல சொன்னார். சரி, மற்ற கட்சிகள்லாம் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்டப்போ, சரிங்க நூறு வச்சுக்கலாங்க, நீங்கள் நூறு நான் நூறு, மற்ற கட்சிகள் வந்தால் நீங்கள் முப்பத்தி நாலு பிரித்து கொடுங்க, இப்போ பாமக போன்ற கட்சி கட்சிகள் வந்து வச்சுக்கோங்க, அதுக்கு பிரித்து கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னார். இவங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்குன்ற ஒரு விஷயமே வந்து அதிமுக கொள்கை ரீதியில் ஒத்துக்க உடன்படாத ஒரு விஷயம்.
ம்.
அதனால யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிக்கிறாங்க. திருப்பி திருப்பி எடப்பாடியோட பையனை விட்டு பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இதுதாங்க எங்கள் ஃபைனல் இது அப்படின்றாங்க. இவங்க பதில் சொல்லாத அப்படியே பேசாமல் இருக்காங்க. அதுக்கு தான் இப்போ பிரசாந்த் கிஷோர் ஒரு காயின் எடுத்து போட்டார், ஒரு எச்சரிக்கையாக ஒன்று போட்டார், விஜய் தனியாகவே போகிறதுக்கு விரும்புகிறார் அப்படின்னு. அவங்க தனியாக போகிறதுக்கு விரும்புறதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஏன்னா தனியாக போனால் தான் செல்வாக்கு எவ்வளோன்னு தெரியும், அடுத்த எலெக்ஷனில் நம்ம அதுக்கேற்றபடி பிளான் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நம்மளோட ஓட்டு என்னன்னு தெரியாத போது நம்ம போய் டிமாண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். பட் ஏடிஎம்கேவோட டிமாண்ட் பண்ணுறது வேறு விஷயம், அது கிடைச்சா நல்லதுதான்னு டிமாண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதே சமயம் எதிர்காலத்தில் அரசியலை வந்து ஒரு கட்டமைக்கணும்னா நம்மளுடைய சொந்த செல்வாக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு அந்த ஒரு ஆர்வமும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலுமே அதிமுக வந்தால் ஒரு அதிமுக தவெக பாமக இந்த மாதிரி கூட்டணி அமைஞ்சதுன்னா அது வந்து திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ ஓட்டு பிரியும் போது திமுகவுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குன்றது வேறு விஷயம். பட் ஆனால் அவங்க நினைக்கிறாங்க, மக்கள் வந்து தவெக இருக்கிற கட்சியில் சேர்ந்தால் தவேகாவோட அதிமுக கூட்டணி அமைச்சா அது கூட இன்னும் ரெண்டு மூணு கட்சிகள் வரும்போது அது வந்து திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு பலமான கூட்டணியாக இருக்கும்னு மக்கள் நினைப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதில் கூட தப்பு இல்லைன்னு என்னுடைய கருத்து. ஆனால் என்னப்பா அதில் ஒரு சின்ன இது ட்விஸ்ட் என்ன இருக்குன்னா, தவெக ஃப்ரெஷ்ஷாக வர ஒரு கட்சி, அதிமுக வந்து ஏற்கனவே இருக்கிற கட்சி, அது மேலே உள்ள பலர் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது.
ம்.
அது தவெக அதோட சேர்ந்தா அதுக்கு அந்த இதோட லயபிலிட்டி அதுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வந்து விஜய் சொல்கிறார், உங்கள் கூட சேர்றதுனால உங்களை பற்றி இருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு நானும் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவேன். அதனால் வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதனால் நான் கேட்குற சீட்டை கொடுத்தீங்கன்னா நான் வரேன், இல்லாட்டி ஆளை விடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டார் அவர். அதனால இவங்களுக்கு வேற வழியில் அவங்க வேலுமணி தங்கமணி குரூப் என்ன பண்ணுது, வேண்டாம் தாவேக்காவே வேண்டாம், அவருக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஓட்டே கிடையாது, சும்மா அவர் வந்து ஒரு ஹைப் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த அளவு ஓட்டே கிடையாது, வெஸ்ட்ல கிடையாது, சவுத்தில் கிடையாது, மத்திய வட மாவட்டங்களில் கொஞ்சம் இருக்கு, அதை நம்ம பாமகவை சேர்த்துட்டு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாஜக பாமக இருந்ததுன்னா நம்ம சரி பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுன்னு யார் சொல்றது, தங்கமணி வேலுமணி சொல்றாங்க. ஸோ அதனால இப்போ எடப்பாடி வந்து தடுமாறுறார். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் பாஜகவே வேண்டாம்னு சொல்ற ஏசி சண்முகம் போன்றவர்கள், இன்னொரு பக்கம் பாஜகவோட இருந்தால் பெட்டரு, இருபது இருபத்தொன்னுல நம்ம ஏற்கனவே எழுபத்தஞ்சு சீட் வந்திருக்கோம், நம்ம இன்னும் தினகரன் ஓபிஎஸ்லாம் இருந்தாங்கன்னா இன்னும் சவுத்தில் கொஞ்சம் பாஜக இருக்கும்பொழுது நல்ல சீட் வாங்க முடியும், திமுகவுக்கு எதிராக ஆன்டி இன்குபன்சி, அது அரசுக்கு எதிரான ஒரு மனோபாவம் செட்டில் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஓட்டை, அந்த எதிர்ப்பு மனநிலை உள்ளவங்களோட ஓட்டை நம்ம வாங்கணும்னா இந்த கூட்டணி பெட்டராக இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. அதனால் அந்த பாயிண்ட்ல வந்து யோசிச்சுட்டு இருக்காரு எடப்பாடி. அதனால தான் அவரால் கிளியராக பதில் சொல்ல முடியல. முந்தானத்தை அவரை கேட்டபோது ராத்திரி பாஜகவோட கூட்டணி உண்டான்னு கேட்குறாங்க. அந்த அண்ணாமலையோட திருமணம், அதில் வந்து அண்ணாமலை இவரோட வேலுமணி திருமணம், அதில் அண்ணாமலை நடந்து கொண்ட விதம், அதிமுக தலைவர்கள் எப்படி அவங்களோட பழகினாங்க போன்றதெல்லாம் பார்த்துட்ட பிறகு பாஜகவோட கூட்டணி உண்டான்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன்றார். என்ன சொல்கிறாரு, ஆறு மாதம் கழித்து பார்க்கலாம், தேர்தல் எப்போ இருக்குது, ஆறு மாதம். ஏன் நீங்கள் தான் பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இருபத்தாறு வரையும் கிடையாதுன்னு சொன்னவங்க தானே நீங்கள், வாயை திறந்து பாஜகவோட எங்களுக்கு கூட்டணி கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான சொல்ல முடியாத த எது உங்களை தடுக்குது ஆக்சுவலாக, எது தடுக்குது உங்களை? அப்போ நீங்கள் கதவு ஏதோ திறந்து வச்சுருக்கீங்க, கதவு திறந்து வச்சுருக்கீங்கன்னு தெளிவாக தெரியுது ஆக்சுவலாக வந்து. அதோட விளைவு தான் வந்து உங்களால் கிளியராக பதில் சொல்ல முடியல. ஸோ அதனால் அரித்மெட்டிக்காகவும் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அரித்மெட்டிக்காகவும் பாஜகவோட இருந்தால் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அதிமுக, பாஜக, பாமக, அப்புறம் வந்து தினகரன், புதிய தமிழகம், இப்படி ஒரு கூட்டணி இருந்தால் அது வந்து தேமுதிக கூட அதில் சேரலாம், சொல்ல முடியாது. ஆ தேமுதிக இப்போது திமுக சைடில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்றது வேறு விஷயம். இந்த இங்கே கடைசி நேரத்தில் அவங்க எந்த இடத்துல அதிகமாக கொடுக்குறாங்க அங்கே போகலாம், அப்போ அவங்களும் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமையும் போது தவெகவும் சீமானும் கூட ஓரங்கட்டப்படுவாங்க, மக்கள் வந்து இந்த கூட்டணி கொஞ்சம் பலமாக இருக்குன்னு ஓட்டு போடுவாங்க. ஆனால் இது வந்து மைனாரிட்டி வந்து ஓட்டு போட மாட்டாங்க, அதெல்லாம் மைனாரிட்டி ஓட்டு போட மாட்டாங்கன்னா கூட மெஜாரிட்டி ஓட்டை கன்சால்டேட் பண்ண முடியும். அந்த ஆங்கிளில் வந்து சாஃப்ட் இந்துத்துவான அதிமுகவும் ஹார்ட் இந்துத்துவான இந்துத்துவா இருக்கிற பாஜகவும் ஒன்று சேர்ந்தா இந்துத்துவ ஓட்டை கன்சால்டேட் பண்ண முடியும்னு பாஜக தரப்புலையும் நினைக்கிறாங்க, அதிமுக தரப்புலையும் நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து இப்போ அவங்க போகணும்னு நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. அந்த கூட்டணி அமையணுன்ட்டு வேலுமணி தங்கமணி போன்றவர்கள் ட்ரை பண்ணுறாங்க.
ம். ஆனா கிரவுண்ட்ல ஒட்டும்னு நினைக்கிறீங்களா அது?
இது எழுபத்தஞ்சு இடங்கள் எப்படி வாங்கினாங்க இருபத்தொன்னுல? அதே தானே ஆன்டி இன்குமென்சிலேயே வாங்கினாங்கல்ல.
ம்.
பத்தொம்போதுல மோசமான தோல்வி. ஆனால் இருபத்தொன்று அசம்பிளி எலெக்ஷனில் பத்து வருஷம் அதிமுக ஆட்சிக்கு ஆன்டி இன்குமென்சி பயங்கரமாக இருக்கும்போது எழுபத்தஞ்சு இடங்கள் எப்படி வாங்க முடிஞ்சது? ஸோ அதனால் இப்போது திமுக அரசு
இல்ல அப்ப கட்சி இருந்த நிலைமை ஒன்னா இருந்தது. இப்போ ஓபிஎஸ்
அதான் இப்போ அவங்களையும் இந்த கூட்டணியை சேர்த்துருவாங்க.
ஓ இவங்க எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒத்துப்பாரு?
பாஜக அது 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 ஒத்துக்க வச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா சவுத்தில் அவங்க இல்லாட்டி கஷ்டமாச்சே அவங்களுக்கு. வேறு இதை விட்டா ஓபிஎஸ்க்கும்
அது எப்படி ஓபிஎஸ் அதிமுக உள்ள இணைச்சா இல்ல?
இல்லை இல்லை அது இணைச்சோ இணைக்காதே ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க ரீச் பண்ணிப்பாங்க. அது ஒரு அது இருக்குது, அதில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதை அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க வச்சுக்கோங்க.
ம். ம்.
அதனால் அவங்களும் இருந்து பாஜகவும் இருந்தாங்கன்னா சவுத்தில் ஒரு அட்வான்டேஜ் இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து கீழே தொண்டர்கள் விரும்புவாங்களான்னா ஜெயிக்கிறது தான் நோக்கம். ஆக்சுவலாக நோக்கம் வந்து ஜெயிக்கிறது. ஜெயித்த பிறகு பார்த்துக்கலாம். நம்ம சர்வே ஆகணும், முதல்ல அரசியலில் சர்வே ஆகணும். அடுத்த தோல்வி வந்து எடப்பாடி பழனிசாமியால் தாங்க முடியாது, அவரோட தலைமைக்கு கேள்விக்கு வந்துடும். அப்போ எப்படியாவது ஜெயிச்சாகணும். எப்படியாவது ஜெயிச்சானும் போது ஒன்றுமே செல்வாக்கு என்னன்னு தெரியாத தாவேக்காவோட ஒரு ஒரு கேம்பிளிங் மாதிரி ஈடுபடுறதோட சரி ஓரளவுக்கு ஏற்கனவே ப்ரூவ் பண்ண ஒரு இடத்துல நம்ம போனால் என்ன அப்படின்ற மாதிரியான எண்ணம் தான் அதிமுகவில் இருக்குது ஆக்சுவலாக.
பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் பாஜக கூட்டணிக்கு தான் வர வாய்ப்பு.
அவங்க அதை விட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
அவங்க அவங்கெல்லாம் விஜயோடலாம் சேர்ந்தாங்கன்னா சரியா விஜய் வந்து அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிச்சு சீட்லாம் கொடுப்பாரான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து.
ம்.
ஸோ அதனால் ஏற்கனவே விஜய்க்கு வந்து மத்திய வட மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்குது அவருக்கு.
ம்.
அவரே வந்து வன்னியர்கள் ஓட்டோ இல்லை எஸ்சி ஓட்டுக்குள்ளோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்களும் அவர் கூட சேர்ந்து சேருவாங்களா எனக்கு தெரியல. அது கொஞ்சம் அந்த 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 ஓட் பேங்க்குக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது ஆக்சுவலாக. அதனால் வந்து பாமகவுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. இருந்தாலுமே வந்து அவர் வந்து விக்கிரவாண்டியில் தானே முதல்ல கூட்டத்தை போட்டார்.
ம்.
அங்கே கூட்டத்தை போடும்போது நல்ல கூட்டத்தை காமிச்சார்ல.
ம்.
ஆனால் சவுத்துலேயும் வெஸ்ட்லேயும் வந்து இவங்களுக்கு அவ்வளோ செல்வாக்கு இல்லை, அவ்வளோவா விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்றது பொதுவாக சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
ஆனால் அவர் இதுவரையும் முந்தானத்து வரையும் அவங்க கட்சியில் ஐம்பத்தொம்போது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்க விஜய் கட்சியில், ஆன்லைனில் சேர்ந்துருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் அந்த ஆன்லைனில் சேர்ந்தவங்க எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்ல முடியாது, உலகம் முழுக்க சேர்ந்துருப்பாங்க. எல்லா இடத்துலையும் தான் சேர்ந்து கட்சியில் சேர்றதுக்கு என்ன வந்து எல்லா இடத்துலையும் சேர்ந்துருப்பாங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் சேர்ந்தாங்கன்னு அந்த பிரேக்கப் கிடையாது.
ம்.
ஐம்பத்தொம்போது லட்சம் பேர் விஜய் கட்சியில் உறுப்பினராக இருக்காங்க முந்தானத்து வரையும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
ம்.